வணக்கம், என் பேர் முருகேசன். நான் சிறுநீரகத்தை பாய்பட்டிருந்தேன். மெடிக்கலுக்கு போயிருந்தேன், டயாலிசிஸ் போட்டிருந்தாங்க. அங்கே டாக்டர் சரவணகுமார் பார்த்தாரு. முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டல் வர சொன்னார். வந்தான், நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. பாத்ரூம் போக முடியாது, இவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன் நான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில, இருப்பமா இல்லை என்ன பண்ணுறதுன்னு. அதுக்கப்புறம் மெடிக்கலுக்கு வந்து டயாலிசிஸ்க்கு வந்து டாக்டரை பார்த்தேன். சரவணகுமார் சார் எனக்கு தெய்வம் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. கொண்டாந்து நல்லபடியாக என்னை காப்பாற்றி வச்சிருக்காரு.
முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு வணக்கம். நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் சிறுநீரக நோயால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. நானும் போகாத இடம் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லை, டயாலிசிஸ் இல்லாமல் பண்ணலாம்னு தான் நினச்சோம். ஆனால் அது வந்துட்டு சாத்தியம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் டயாலிசிஸ் போட்டிருந்தோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். அரை லிட்ரு மட்டும்தான் தண்ணி குடிக்கணுன்ட்டாங்க. இந்த வெயில் நாளில் குழம்பு ரசத்தோடு சேர்த்து அரை லிட்ரு சாப்பிட முடியுங்களா? அதனால் என்ன பண்ணுறது, வாழ்கிறதுக்கே இஷ்டம் இல்லாமல் தான் இருந்தோம், வாழவே கூடாதுன்னு. சரி, எப்படியோ கேள்விப்பட்டு முத்துமீனாட்சி ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டு இங்கே வந்தோம். வந்துட்டு இவங்களெல்லாம் பார்த்தோம், பேசினோம். எல்லோரும் வந்துட்டு ரொம்ப நம்பிக்கையாக பேசினாங்க. இந்த ஆஸ்பத்திரி நான் மொத மொத வரையில் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு வீல் சேரில் வச்சு தான் கூட்டி வந்தோம், நடக்கக்கூட முடியாமல். ஆனால் அடுத்த தடவை வரையில அவங்க நடந்து வரணும் அப்படின்னு இவங்களே சேலஞ்ச் பண்ணி என்கிட்ட பேசி சொல்லி கரெக்டாக நாங்கள் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி டாக்டர்ஸும் சரி, சிஸ்டர்ஸும் சரி, இங்கே வேலை பார்க்குற அனைத்து பேருமே ரொம்ப அன்பாக ஒரு இதாக ஒரு நம்பிக்கையாக பேசினாங்க. அவங்க சொல்லலாம் கேட்டால் ஸ்கீமில் பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் மெயினாக சொல்ல போனால் நாங்கள் வந்துட்டு இப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு, 31 நாள் ஆகுது. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ வந்துட்டு அவங்க நல்லா இருக்காங்க. டயாலிசிஸ் நிப்பாட்டிட்டான், சாப்பிட்றாங்க. இப்போ எவ்வளோ வேணால் தண்ணி குடிச்சிக்கலாம். நார்மலாக எப்போவும் எப்படி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு இருக்காங்க. இப்போவும் நாங்கள் வந்துட்டு அப்பப்போ டாக்டர் வந்துட்டு பார்க்குறோம் போகிறோம். டாக்டரும் ரொம்ப சந்தோஷமாக, என்னைய விட டாக்டர் தான் இவங்களோட இதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அந்த அளவுக்கு இவங்க எனக்கு நல்லது பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்துட்டு நான் கோயில் சாமின்னா ரொம்ப நம்பிக்கை. இப்போக்கி எனக்கு பெரிய நம்பிக்கை கோயில் முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டலும் டாக்டர்ஸ் தான் எனக்கு தெய்வமுமே.
Doctor, nurse.
நான் அவங்கள தெய்வம் மாதிரி நம்பினேன். ஆனால் அது மாதிரி எனக்கு காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி இந்த ஆஸ்பத்திரிக்கு. நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன், இருக்க வரைக்கும் நினச்சிக்கிட்டே இருப்பேன்.